இன்றைக்கி வந்து India vs Bangladesh வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது கைஸ். அதில் வந்து நம்ம இந்திய அணி வீரர்களுக்கு வந்து கொஞ்சம் தீவிர பயிற்சி ஈடுபட்டு வரலன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்ம்லேருந்து வராங்க. ஏன்னா அது ஒரு ஒரு கம்பேக் வெற்றினே சொல்லலாம். பங்களாதேஷ்க்கு வந்து ஒரு அதிர்ச்சி தொழில்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு கம்பேக் கொடுக்கணும் இந்த மேட்ச்சில் பார்ப்பாங்க. ஆனால் என்ன கம்பேக் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு வந்து கடப்பாறை டீமாக ஒரு வழியமைச்சுக்கார் நம்ம ரோஹித் சர்மா சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டீமை இப்போ வந்து இப்போதைக்கு வச்சுக்கிறார் கையில். ஏன்னா நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லாமே நம்ம ஸ்ரீலங்கா கூட மட்டும் தான் படு தோல்வி அடைஞ்சுமே தவிர மற்ற யார்கிட்டையும் தோல்வி அடையல. ஏன்னா அது அவங்க ஊர் பிச்சு வேறு, ஸ்பின்னர் பிச் கொடுத்துட்டாங்க. அந்த பிச்சு இதுக்கு முன்னாடி அந்தளவுக்கு ஆட மாட்டாங்க நம்ம சுப்மன் கில், ஜெய்ஸ்வால்லாம். அதனால் அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் கடினமாக இருந்தது, அதெல்லாம் ஒத்துக்கலாம். இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஸ்பின்னர் பிச் வந்து நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின்லாம் சென்னையிலே போகிறது, சென்னையிலே வந்து எப்படி ஆடணும்னு தெரியாதா, அந்த மாதிரி ஆடி தான் மேட்ச் ஜெயிச்சிக்கிறாங்க. இப்போ வந்து இதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேங்க. இதை வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம், ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ட்ரா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் ரெண்டு பர்சன்ட் தான் பங்களாதேஷ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு மோசமாக வராங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் பவுலிங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் பேட்டிங் தான் ரொம்ப வீக்னஸ். பேட்டிங் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா கொஞ்சம் டஃப் கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. வெயிட் பண்ணி பாருங்க. போகும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யாருன்னா ஷேர் பண்ணுங்கள்.